எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட் இறைவன் சொல்வதும் நாம் செய்வதும். ஒரு ஆத்மா அவருடைய அனுபவத்தை ஷேர் பண்ணார். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறோம். அந்த ஆத்மா வந்து இந்த நாலேஜில் வந்து கிட்டத்தட்ட 2 வருஷமாக தான் இருக்கார். அவர் அவரோட மனைவியை சமீபத்தில் இழந்துட்டார். ஆனாலும் இந்த நாலேஜை வந்து நல்லா பர்சீவ் பண்ணுறாரு, நல்லா ஃபாலோ பண்ணுறாரு, நல்லா பண்ணிகிட்ருக்காரு. ஒரு நாள் அவருக்கு என்ன அனுபவம்னா, யாரோ அவரை தட்டி கூப்பிட்ற மாதிரி, தூங்கிட்டு இருக்காரு, யாரோ தட்டி கூப்பிட்ற மாதிரி ஒரு ஃபீலிங். அவருக்கு நல்லா தெரியும் மனைவி காலமாயிட்டாங்கன்னு தெரியும். இப்போ யார் கூப்பிடுறா அப்படின்றது தெரியல. உடனே அவர் கனவுல, நினைவுனாலே இறைவனை கனெக்ட் பண்ணுறாரு. இது யாராக இருக்கும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவருக்கு வந்து ஒரு சவுண்டு கேட்குது. என்ன சவுண்டு கேட்குதுன்னா, ஒரு மெசேஜ். அது என்ன மெசேஜ்னா, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் என்ன பண்ணுறீங்க, நான் சொல்கிறது ஒன்றா இருக்குது, நீங்கள் செய்கிறது வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு ஒரு மெசேஜ் வருது. அதுக்கப்புறம் இவர் கண் திறந்து பார்க்குறாரு. பக்கத்தில் யாரும் இல்லை. ஆனால் இந்த மெசேஜ் மட்டும் உள்வாங்கிக்கிறார். அதாவது இறைவனை தான் சொல்கிறாரு, நம்ம அது டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறார். அப்போ இவர் உட்காந்து ஞான மனனம் பண்ணுறார், இறைவன் என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு. அவர் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, அமிர்த வேளையில் நினைவுக்காக உட்காரோம். ஸோ வீட்டில் வந்து ஒரு இடத்துல உட்காந்தாச்சு, ஓகேவா? இப்போது ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு பாபா லைட் வச்சு தான் இறைவனை நினைவு பண்ணுவாங்க, கரெக்டாக? அப்போது கண்களால் அந்த பாபா லைட்டை பார்க்குறோம். ஆரம்பத்தில் இருக்கவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மியூசிக் போட்டுக்கிறாங்க. அது வந்து ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக் இருக்கும்போது இறைவனை கனெக்ட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்னு நினச்சி அது பண்ணுறாங்க. சிலர் கமெண்ட்ரி போட்டுட்டு நினைவு பண்ணுறாங்க. ஸோ என்னாச்சு, வந்து உட்காந்தாச்சு, கண்களால் லைட்டை பார்த்தாச்சு, காதுகளால் இந்த பாட்டோ கமெண்ட்ரியோ கேட்குறோம். ஆனால் ராஜயோகம் மன்மனா பவன்றது என்ன, தன்னை ஆத்மாவென உணர்ந்து ஆத்மாவின் தந்தை அன்பா நினைவு பண்ணுறது. ஆத்மாவில் இருக்கிற புத்தி தான் இறைவனை நினைவு செய்யுது, கரெக்டா? ஸோ விஷயம் என்ன இருக்குன்னா, ஆத்மா ஆத்மா கனெக்ஷன், ஆத்மா பரமாத்மா கனெக்ஷன். ஸோ புத்தி கனெக்டடாக இருக்கணும், மனசு அலைப்பாயக்கூடாது. இதுதானே கனெக்ஷனு. ஸோ உட்காந்தாச்சு, கண்ணால் லைட்டை பார்த்தாச்சு, காதால் பாட்டு கேட்டு, இதெல்லாம் உடல் சம்மந்தப்பட்ட விஷயம். நினைவு வந்து இறைவன்கிட்ட இருக்கணும், மனசு அலைப்பாயக்கூடாது, புத்தி கனெக்டடாக இருக்கணும். இது நடக்க மாட்டேறந்தே அப்படின்னு இறைவன் சொல்கிற மாதிரி இருக்குது. அதாவது இறைவன் சொல்கிறது என்ன, ஆத்மா பரமாத்மா சந்திப்பு நடக்கணும், மனசு அலைப்பாயக்கூடாது, புத்தி கனெக்டடாக இருக்கணும். இதுதான் பரமாத்மா கேட்குறது. ஆனால் நம்ம அமிர்த வேலையில் என்ன பண்ணுறோம், ஒரு இடத்துல போய் உட்காந்துட்டோம், அது உடல் ரீதியானது. கண்ணால் லைட்டை பார்க்குறோம், அதுவும் உடல் ரீதியானது.
காதால் பாட்டு கேட்குறோம், அதுவும் உடல் ரீதியானது. இதெல்லாம் தான் பண்ணுறோமே தவிர நினைவுன்றத விட சமயத்தில் புத்தி இறைவனோட கனெக்டடாக இல்லை, மனசு அலைப்பாயுது. ஸோ ரியலாகவே ராஜயோகம் தான் பண்ணுறோமா? இன்றைக்கும் பக்தி தான் பண்ணிட்டு உட்காந்துருக்கோமா? இறைவன் கேட்குற கேள்வி வந்து இதில் நீங்கள் ஒரு கரெக்ஷன் கொண்டு வாங்க அப்படின்னு சொன்ன மாதிரி நான் புரிஞ்சுக்கிட்டேன் பிரதர் அப்படின்னு என்கிட்ட சொன்னார். இதை நீங்கள் வந்து வீடியோவில் சொன்னீங்கன்னா அமிர்த வேலை யோகா பண்ணுறவங்க இல்லை எப்பாவது யோகா பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த புரிதலோட அந்த பர்ஃபெக்ஷனோட பண்ணுவாங்க, அதனால் இதை நீங்கள் ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தார். ரியலாகவே நல்ல விஷயம்தான். பாருங்களேன், இது நிறைய எக்ஸாம்பிள் நம்ம பார்த்துருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மரம் வெட்டுறவர்னு வச்சுக்கோங்களேன். அவரோட ஒரு மிஷின் இருக்குது, பிளேடு இருக்குது, அதை வச்சு கட் பண்ணுறாரு. ஒரு பெரிய மரத்தை வெட்டுறதுக்கு அவருக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் தான் பேசுகிறோம். ஒரு 10 நிமிஷம் ஆகிடும்னு வச்சுக்கோங்களேன். அதை தான் தொழில்னு வச்சுக்கோங்களேன். காலம்பு சாயந்தரம் வெட்டிட்டு இருக்காருன்னு வச்சுக்கோங்க. போக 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 ஒரு மரம் அதே சைஸில் இருக்கிற ஒரு மரம் வெட்டுறதுக்கு 10 நிமிஷம் என்ன, 20 நிமிஷம் ஆனாலும் அரை மணி நேரம் ஆனாலும் கட் பண்ண முடியாது. இதுக்கு அர்த்தம் என்ன? அந்த பிளேடு மழுங்கி போயிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ வெட்டுறதுல கான்சென்ட்ரேட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த பிளேடை ஷார்பன் பண்ணுறதுல கொஞ்சம் டைம் கொடுத்தாருன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் இதே 10 நிமிஷத்துக்கு ஒரு மரம் வெட்ட முடியும். இந்த கதை நம்ம ஏற்கனவே நிறைய வாட்டி கேட்டிருப்போம். அதே மாதிரி ராஜயோகத்தில் என்ன பண்ணுறோம்னா, அமிர்த வேலையிலேருந்து உட்காந்துக்கிறோம், பரமாத்மா நினைவு பண்ணுறோம்லாம் கரெக்டு. ஆனால் ஒரு லெவலுக்கு மேலே என்னன்னா திருப்பி பழைய பக்திக்கே போயிடுறோமா அப்படின்னு நம்ம செக் பண்ணணுமா இல்லையா? இது ரொம்ப முக்கியமான விஷயம் இல்லையா? பாருங்களேன், அமிர்த வேலை யோகா நம்ம மட்டும்தான் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் எல்லாரும் வந்து உட்காந்து பண்ணுறோமான்றது கிடையாது. நம்ம கரெக்டாக பண்ணுறோமான்னு நம்ம அடிக்கடி செக் பண்ணுறோமான்றதும் ஒரு $1 மில்லியன் கேள்வியாக தான் இருக்குது. கரெக்டாக? ஸோ இதெல்லாம் நம்ம ஒவ்வொருத்தரும் செக் பண்ண வேண்டிய விஷயமா தான் இருக்குது. அப்போது அவர் சொன்ன பாயிண்ட் ரொம்ப பியூட்டிஃபுல். பாருங்க, எல்லாருமே அமிர்த வேலை பண்ணுறோம், எழுந்து உட்காந்துக்கிறோம், பரமாத்மா நினைவு பண்ணுறதுக்காக சில பேர் வீட்டில் லைட் வச்சுருக்கோம், சில பேர் மெடிடேஷன் கமெண்ட்ரி சாங் எல்லாம் கேட்டுன்னு தான் பண்ணுறோம். ஆனால் இதெல்லாம் உடல் ரீதியான விஷயம். இது கண்ணால் பார்க்கறது, காதால் கேட்கறது எல்லாம் உடல் ரீதியான விஷயம். ஆனால் மனசு அலைப்பாயாமல் இருக்கா, புத்தி கனெக்டடாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணி பார்க்கும்போது சில பேர் அது பண்ணுறது இல்லை. அதில் பரமாத்மா ஞாபகப்படுத்தினதே என்னன்னா, நான் சொன்னது என்ன, நீ செய்கிறது என்ன அப்படின்னா, அவர் பரமாத்மா சொன்னது என்ன, தன்னை ஆத்மாவை புரிந்து ஆத்மாவின் தத்தை அன்பா நினைவு பண்ணுங்க, அப்போ புத்தியில கனெக்ட் பண்ணிக்கோங்க, மனசு அலைப்பாயம். இதுதான் ராஜயோகம். ஆனால் நம்ம பண்ணுறது என்ன, போய் பக்தியில் உட்காந்த மாதிரி தபஸில் சப்பளக்கால் போட்டு உட்காந்துக்கிறது, இல்லை நமக்கு எப்படி வசதியாக இருக்கும் அப்படி உட்காந்துக்க வேண்டியது, பாட்டை போட்டுக்க வேண்டியது, இதை மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்றத சிந்திச்சா நல்லாயிருக்கும். இது ஒரு அனுபவமாக எனக்கு ஏற்பட்டது, அது உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு சொல்லி அந்த சகோதரர் எனக்கு சொல்லியிருந்தார். இது ரொம்ப நல்ல பாயிண்ட்டு, அதனால தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஓகே, நான் கொஞ்ச நாளாக சென்னையில் இல்லை, கேரளாவுக்கு போயிருந்தேன். 2 வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து பேக்ரவுண்ட்லாம் பார்த்தீங்கன்னா கேரளாவிலேருந்து ஷூட் பண்ணது. ஆக்சுவலாக வந்து நான் வந்து ஒரு நாள் முன்னாடியே வந்திருக்கணும். நான் எல்லாமே ஷெடியூல் பண்ணி தான் போட்டிருந்தேன். ரிட்டர்ன் டிக்கெட் வந்து கிடைக்கவே இல்லை, தட்கல்லே கிடைக்கல. அப்புறம் நான் வந்து சென்னையில் ஒரு தம்பிக்கிட்ட சொல்லி அந்த தம்பி தான் எனக்கு போட்டு கொடுத்தாரு. அதன்படி நேற்று இரவு, அதாவது செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் 4 மணி ஆச்சு சென்னைக்கு வரும்போது. ஸோ இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுறது தான் நான் சென்னை வீட்டிலேருந்து ரெக்கார்ட் பண்ணுறேன். ஸோ இதில் தடை இல்லாமல் வந்ததுக்கு ரொம்ப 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 சந்தோஷம். இது என்னாச்சுன்னா, என் ட்ரெயின் வந்து ஒரு மாதிரி அன்டைம், நைட்டு 12:45க்கு ட்ரெயின். அந்த 12:45ன்னு வச்சுக்கோங்களேன். என்ன தம்பி, என்னோட தம்பி இருக்க, நிறைய தம்பிங்க இருக்காங்க ஊரில். அவங்கள ஒருத்தர் வந்து நான் 11:30க்கு கொண்டு போய் ஸ்டேஷனில் விட்டார். 11:30லேருந்து 12:45க்குள்ளே வீடியோஸ் எல்லாம் அப்லோட் பண்ணுறது, அந்த சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுறதெல்லாம் பண்ணிகிட்டே இருந்தேன். 12:15லேருந்து 12:45க்குள்ளே அன்னைக்கு வாணியை கேட்டேன். ஏன்னா கண்டிப்பாக அமிர்த வேலை எழுந்து நினைவு பண்ண முடியாதுன்னு நல்லா தெரியும் எனக்கு. அதனால நான் அப்படி பண்ணிட்டேன். ஸோ எல்லாமே அதுக்குள்ளேயே முடிச்சிட்டேன். நான் 12:45க்குள்ளே முடிச்சிட்டேன். ட்ரெயின்குள்ளே ஏறி உட்காந்தேன். அதெல்லாம் 4, 4:45 அந்த டைமில் வந்து அமிர்த வேலை டைமில் அலாரம்லாம் வச்சேன். ஆனால் எழுந்துக்கவே இல்லை. ஃபுல் ஏசி கோச்சு தெரியவே இல்லை. ஆனால் என் கணக்குப்படி நான் பண்ணிட்டேன். எழுந்ததுக்கப்புறம் கொஞ்ச நேரம் யோகா பண்ணேன். ஸோ நம்ம வந்து கொஞ்சம் ப்ராக்டிக்கலாக இருக்கிறது நல்லது, நம்ம ஹெல்த்துக்கு ஏற்ற மாதிரி இப்படி பண்ணேன். ஸோ ரொம்ப அனுபவங்கள் நல்லா இருந்தது. ஓகே, சில வீடியோக்கு முன்னாடி நான் வந்து இந்த விஐபி மீட்டை பற்றி நான் சொல்லியிருந்தேன், வீடியோவில் சொல்லியிருந்தேன். அதை கேட்டு ஆத்மாக்கள் கூப்பிட்டுருந்தாங்க, அவங்க டிக்கெட்டும் போட்டிருக்காங்க. இதை நான் திரும்ப ஞாபகப்படுத்துகிறேன். யாராவது ஒருத்தர் வந்து நீங்கள் ராஜயோகத்தின்படி நீங்கள் வந்து மதுபன் போகணும்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 1 இயர் நீங்கள் வந்து இந்த சிஸ்டமை ஃபாலோ பண்ணிக்கணும், அமிர்த வேலை பண்ணியிருக்கணும், வாணி படிச்சிருக்கணும், ஸ்ரீமத்தை ஃபாலோ பண்ணணும், சேவை பண்ணணும், இதை உங்கள் சிஸ்டர் அங்கீகரிக்கணும், அதுக்கப்புறம் அவங்க உங்களுக்கு பர்மிஷன் கொடுக்கணும். அப்போ தான் நீங்கள் மதுபன் போக முடியும் பாபா மீட்டுக்கு. ஆனால் மதுபன் போய் அதை அனுபவம் பண்ணணும்னா நீங்கள் விஐபி மீட்டுன்ற பேரில் நீங்கள் போயிட்டு வரலாம். அது வந்து May 22, May 26 இந்த டைமில் நடக்குது. ஸோ இதுக்கு யாருக்காவது போகணும்னு ஆசைப்பட்டு இது வந்து யார் வேணால் போகலாம், புதியவர்கள் யார் வேணால் போகலாம். இது ஏற்கனவே சொல்லியிருக்கோம். விருப்பம் இருக்கா என்னோட வாட்ஸ்அப் கமெண்ட்டில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நான் வந்து இல்லை கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணி போடுங்க, உங்கள் கான்டாக்ட் நம்பர் கொடுங்க, நான் பேசுகிறேன், உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன். சரி, ஓகே. இன்றைக்கி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.